யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இந்த யோவான் 15ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்துக்கு போகிற கொஞ்ச நாளுக்கு முன்பாக சீசர்களிடத்திலே ஒரு காரியத்தை பேசி கொண்டிருக்கிறார். அதிலே சொல்கிறார், நானே திராட்சை செடி, மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்கள் என்னில் படர்ந்திருக்கிற கொடிகள் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே ஆரம்பிக்கப்படுகிறது. இப்படியே ஆரம்பிச்சு கனி கொடுங்கள், கனி கொடுங்கள், கனியை பற்றியே தான் வருகிறது. அப்ப இந்த வசனத்துல நாம் இன்னைக்கு என்ன பார்க்கிறோம்னா, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்து யாருக்கிட்ட பேசினார் அப்படின்னா, தான் தெரிந்து கொண்ட சீசர்கள் கிட்ட தான் பேசினார். அந்த 12 சீசர்கள் முன்னாடி தான் அதை பேசினார், எல்லா ஜனங்களுக்கும் முன்னாடி இல்லை. அந்த சீசர்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. சீசர்களுக்கு தான் இதை மிகுந்த வாஞ்சையோட பேசியிருக்கிறார் ஏசப்பா. அப்படி பேசும்போது நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்ட்டார். அடுத்து சொல்கிறாரு, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஏன் இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து அங்கே சொன்னார்? சீசர்கள் இதுவரைக்கும் இயேசுனிடத்துல இருந்து நிறைய கத்துக்கிட்டாங்க. இயேசுவின் அன்புக்குள்ள மூழ்கி தங்களுடைய சுய பிரயாசம், சுய வேலைகள் எல்லாவற்றையும் விட்டு இயேசுவின் பின் செல்வதே பாக்கியம் என்று பின் சென்றாங்க. வல்லமையை கண்டாங்க, மகிமையை கண்டாங்க, ஆசீர்வாதத்தை கண்டாங்க, எல்லாமே கண்டாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்று. உண்மை. இந்த வேளையில பாத்தீங்கன்னா, இயேசு தாம் இந்த விதமான மரணத்தை ஏற்றுக்கொள்ள போகிறார் என்பதற்காக நீங்கள் இப்படியாக அன்பாயிருங்கள், இப்படியாக எனக்குள்ளாக நடந்து கொள்ளுங்கள், நான் சொன்ன உபதேசத்தில் நிலைத்திருங்கள் என்று இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பவும் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தெரிந்ததெல்லாம் என்னன்னா, இயேசு பரிசுத்தர், இயேசு நம்மளை பாவம் நீக்கி ரட்சிக்க வந்த மேசியா, நம்மளை ரட்சித்துட்டாருன்னே நினைச்சிட்டாங்க. இன்னும் ஒரு பெரிய ரட்சிப்பு இருக்கு, உலகமே எதிர்த்தாலும் நம்ம இயேசுக்குள்ள நிலைச்சு நிற்கிற ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏசப்பா நம்ம கூட இருக்கார்ல, என்னைக்குமே நம்ம கூட இதே மாம்சத்துல இருந்துருவாருங்கிற தைரியம் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால தெரிந்து கொண்ட விதம் தப்பா இருந்துச்சு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இன்னைக்கும் அதே தாங்க. ஒரு காலத்தில் இயேசு என்றா யாருன்னே தெரியாம இருந்தவங்க தான் நம்ம எல்லாரும். இன்னைக்கு இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டோம்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனா எந்த விதத்துல தெரிஞ்சுக்கிட்டோம்? உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுதான் இயேசு என்னை தெரிந்து கொண்டார்னு நினைக்கிங்க. இல்லைங்க, அவர் உங்களை தெரிந்து கொண்டது ஒரு விதம், ஒரு நோக்கம் இருக்கு. அதை என்னைக்கு நாம் அடைகிறோமோ அன்னைக்குத்தான் நாமும் அவரை தெரிந்து கொண்டோம் என்கிற அர்த்தம். அது வரைக்கும் தெரிந்து கொள்ளவில்லை, நமக்கு தெரிஞ்சபடி தெரிஞ்சு கொண்டிருக்கோம். ஏன் இயேசு கிறிஸ்துக்குள்ள எத்தனை காலம் நீங்க நிலைச்சு நின்னீங்க?
திடீர்னு ஏதோ ஒரு துன்பம் வந்தோன்னே இயேசுவின் அன்பை விட்டு விலகின காலம் உண்டு. பணம், படிப்பு, வசதின்னு வந்தவொடனே இயேசுவின் அன்பை விட்டு விலகின காலம் உண்டு. சில பேர் திருமணம் முடிச்சவொடனே இயேசுவின் அன்பை விட்டு விலகிடுவாங்க. சில பேர் பிள்ளைகளை வளர்க்குற அதே ஆர்வத்துல இயேசுவின் அன்பை விட்டு விலகிடுவாங்க. எவ்வளவோ விலகி போயிருந்தீங்க, ஆனா தெரிந்து கொண்டேன்பீங்க. நீங்க தெரிந்து கொண்ட விதம் என்னது? இதே அப்பா அம்மாவை தெரிந்து கொண்டீங்க. ஐயோ எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி பேசினா பிடிக்காது, ஐயோ எங்க அம்மாவுக்கு இப்படிலாம் இருந்தா எங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியாம போயிடும் அப்படின்னு இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. ஆனா இயேசு கிறிஸ்துவை அவ்வளவு தெரிஞ்சு கொள்ளலைல. சொல்லுங்க, இயேசுவுக்கு எது பிடிக்காது நீங்களாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? உங்களை ரட்சித்த இயேசு கிறிஸ்துவுக்கு எதெல்லாம் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்களா? வாழ்றீங்களா? அதான் அன்னைக்கு சீசர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்டார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எப்போ தெரிந்து கொண்டார் இயேசு கிறிஸ்து? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே இருக்கும், நான் உங்களை தாயின் கருவில் தோன்றும் முன்னமே தெரிந்து கொண்டேன். எதுக்கு இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தை தெரிந்து கொண்டார்? ஒரு நோக்கம் இருக்குது அவருக்கு. அந்த நோக்கத்தின்படி இந்த மனுக்குலத்தை உருவாக்கி இங்க இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளையோ பெரிய ஆட்களோ வாலிபரோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்ன என்பதை நீங்களும் தெரிந்து கொண்டால்தான் இயேசு உங்களையும் தெரிந்து கொண்டால் நீங்கள் இயேசுவையும் தெரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம். அது வரைக்கும் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வாழ்றேன்னு சொல்லுவது பொய்யான வாழ்க்கையை தவிர, மாயையாய் நீங்க நடந்து கொண்டிருக்கீங்களே தவிர இயேசுவுக்கு பிரியமா நடக்க போறதே முடியாது, கிடையாது. அன்னைக்கு சீசர்களும் இயேசுக்கு பிரியமா நடக்கல. ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு உபத்திரம் வரும்போது ஓடி ஒளிஞ்சாங்க. அதுக்கடுத்தும் இயேசு நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னு தேட்டினார்ல, அதுக்கடுத்து தான் இயேசுவை அவங்க தெரிந்து கொண்டாங்க. மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் நம்ம இயேசு நம்மளை கைவிட மாட்டாரு. இந்த உலகத்துல மிஞ்சி போனா மரணம் தானே, அதை பத்தி என்ன, நம்ம இயேசுக்காகவே சாட்சியா நிப்போன்னு அதுக்கடுத்து தான் சீசர்கள் தெரிந்து கொண்டாங்க. அதனாலதான் இப்ப சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. ஒரு கிறிஸ்தவ விசுவாசி என்பது கிறிஸ்துவுக்குள்ள பரிசுத்தாவின் பலத்துல வாழ்ந்து சாதிப்பது தான் ஆண்டவரை தெரிந்து கொண்டோம் என்று அர்த்தம். உலகத்திற்காக, சொந்தங்களுக்காக, படிப்புக்காக, பணத்துக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக இயேசு நண்பை உதறி விட்டுட்டு நானும் இயேசுவை தெரிந்து கொண்டேன் சொல்வதற்கு பெயர் இயேசுவை தெரிந்து கொண்டவர்கள் அல்ல. உலகம் உங்களை மயக்க வரும், பண மயக்கம் வரும், ஆசை பாசங்கள் வரும், என்னென்னமோ வரும். அத்தனையும் ஜெயித்து இயேசு என்னை நேசித்தது போல எதுவுமே என்னை நேசிக்கலைன்னு சொல்லி அவருக்குள்ள நீங்க நிலைச்சு நிற்பதுதான் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார், நீங்களும் அவரை தெரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம். அதனால் சொந்த பந்தங்களை விலகி இருக்கதா அதை சொல்லலாம். இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை முதலாவது அவர்கள் கொடுப்பார்கள். இயேசுவுக்குள்ளாக நடந்து கொள்வார்கள் எங்கேயும். அதுதான் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டோம் என்று அர்த்தம்.